வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. தற்போது அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாடு வீழ்ச்சியடைந்த நிலையில் வாழ்க்கை செலவும் அதிகரித்து சென்றது. என்றாலும் தற்போது படிப்படியாக நாட்டின் பொருளாதாரம் அபிவிருத்தியடைந்து வருகின்றது. அதன் பிரகாரம் மக்களின் வருமானமும் அதிகரிக்கப்பட வேண்டும். மேலும் தொழில் முயற்சியாளர்களை அதிகரித்து அவர்களை ஊக்குவித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வாழ்க்கை செலவு அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்ற வகையில் நாளாந்த சம்பளத்துக்கு தொழில் செய்பவர்கள் தங்களின் நாட்சம்பளத்தை அதிகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு திறைசேரியின் அனுமதி பெற்று முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டி இருக்கின்றது. அதனால் இந்த நடவடிக்கையை முறையாக மேற்கொண்டு தற்போது அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம். இது தேர்தலை இலக்கு வைத்து தெரிவிக்கப்படும் வாக்குறுதி என யாரும் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்வதையும் செய்யும் தலைவர் என்பது அரச ஊழியர்களுக்கு தெரியும். ஏனெனில் அரச ஊழியர்களுக்கு ஏற்கனவே 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கியது ரணில் விக்ரமசிங்க என்பது அவர்களுக்கு தெரியும். மேலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தலாகும். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் யாரை வேண்டுமானாலும் நிராகரிக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடும் 39 வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே நாட்டை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டங்களுடன் களமிறங்கியுள்ளார். அதனால் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தால் இந்த நாடு தோல்வியடையும். நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்தால் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாத நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.